திருக்குறள் அதிகாரம் எழுபத்தொன்பது நட்பு செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு நிறைநீர நீரவர் கேண்மை பிறைமதி பின்னீர பேதையார் நட்பு நவில்தொரும் நூல்நயம் போலும் பயில்தொரும் பண்புடை ஆளர் தொடர்பு நகுதற் பொருட்டன்று நட்டல் மிகுதிக்கண் மேற்செனறு இடித்தட் பொருட்டு புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் கிழமை தரும் முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு அழிவி நவை நீக்கி ஆரித்து அழிவின்கன் அல்லல் உழப்பதாம் நட்பு உதுக்க இழந்தவன் கைபோல ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு நட்பிற்கு வீற்றிருக்க யாதெனின் கொட்பின்றி ஒல்லும்வாய் ஊன்றும் நிலை இணையர் இவரமக்கு இன்னம் யாம் என்று புனையினும் புல்லென்னும் நட்பு